தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. பூரம் நட்சத்திரம் காலை ஆறு இருபத்தொன்பது வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பழமொழிகளில் ஜோதிட பழமொழிகள் ஏராளமாக இருக்குது. அதில் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆறாம் இடத்துல குரு வந்தால் ஆறிலே குரு ஊரிலே பகை அப்படிம்பாங்க. பரணி அப்படின்னு சொன்னால் ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, பரணி அப்படின்னா பரணி தரணியாளும் அப்படிம்பாங்க. பத்திலே குரு வந்தால் பதவிக்கு இடர் அப்படின்னு ஒன்று, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு ஒன்று. அதே மாதிரி நிறைய பழமொழிகள் இருக்குது. ஒரு ராகுவை போல கொடுப்பானும் இல்லை, இரவில் செய்தாலும் அரவில் செய்யாதே அப்படிம்பாங்க. ஒரு காரியத்தை இரவு நேரத்தில் செய்தால் கூட அரவு நேரத்துலனா என்ன, ராகு காலத்தில். இந்த ராகு காலம்ங்கிறது எல்லாருமே கேலண்டரில் பார்க்குற போது இன்றைக்கி ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போன்னு பார்த்துக்கிறாங்க. ராகு காலத்துக்கு ஒரு அழகான பாடல் உண்டு. என்ன அப்படின்னா, ராகு காலத்தை நம்ம நினைவுபடுத்திக்க முடியாது, ஆனால் நினைவுபடுத்திக்கிற மாதிரியே ஒரு ஒரு வாக்கியம் இருக்குது. திருவிழா சந்தையில் வெயிலில் புரண்டு விளையாடச் செல்வது நியாயமா? அந்த வரியை நீங்கள் குறித்து வச்சுங்க. திருவிழா சந்தையில் வெயிலில் புரண்டு விளையாடச் செல்வது நியாயமா? இது ஒரு வரி. இந்த வரியில் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் முதல் எழுத்து எதுவோ அந்த எழுத்துக்குள்ள கிழமையை பார்க்கணும். திருவிழா சந்தையில், திருவிழா அப்படின்னா முதல்ல தீனா திங்கள் கிழமை, சந்தையில் அப்படின்னா சானா சனிக்கிழமை. திருவிழா சந்தையில் வெயிலில் புரண்டு, வெயிலில் வேணானா வெள்ளிக்கிழமை. அதுக்கடுத்தது புரண்டு அப்படின்னா பூனா புதன்கிழமை. புரண்டு விளையாடச் செல்வது நியாயமா, வீணா விளையாடன வியாழக்கிழமை. இப்படி நீங்கள் கிழமைக்கு அந்த முதல் எழுத்தை கிழமையாக்கிக்கணும். திருவிழா சந்தையில்ங்கிற போது தீனா திங்கள் கிழமை. திங்கள் கிழமைங்கிறது முதல்ல ஏழரையிலேருந்து ஒன்பது மணி வரை ராகு காலம். அதிகாலையில் வந்து முதல்ல ராகு காலம்னு வர்றது ஏழரையிலேருந்து ஒன்பது, அப்புறம் ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் கூட்டிக்கணும். திருவிழாவுக்கு அடுத்து சந்தையில் சனிக்கிழமை ஒன்பதிலிருந்து பத்தரை வரை ராகு காலம். பிறகு திருவிழா சந்தையில் வெயிலில் புரண்டு வெள்ளிக்கிழமை, வேணான வெள்ளிக்கிழமை பத்தரையிலிருந்து பன்னிரெண்டு வரை, பிறகு பன்னிரெண்டிலிருந்து ஒன்றரை வரை, ஒன்றரையிலிருந்து மூன்று மணி வரை, மூன்றிலிருந்து நாலரை வரை, நாலரையிலிருந்து ஆறு மணி வரை ஞாயிற்றுக்கிழமை. திருவிழா சந்தையில் வெயிலில் புரண்டு விளையாடச் செல்வது நியாயமா? இந்த ஒரு வரியை நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்து கொண்டாலும் சரி, உங்களுடைய பக்கத்தில் எழுதி வைத்து கொண்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இன்றைக்கு என்ன கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னா உடனே பார்த்தா பத்தரையிலேருந்து பதினொ பன்னிரெண்டு மணி வரை ராகு காலம். அந்த நேரத்தில் ஏதாவது காரியங்கள் செய்யலாமா அப்படின்னா சில பேர் வந்து செய்யலாம். சிலருக்கு ராகு காலம் தான் யோக காலம். அது ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா ராகு நல்ல இடத்துல இருந்தால், நல்ல பலன்கள் கொடுக்கும் விதத்தில் இருந்தால் ராகு காலத்தில் செய்து எத்தனையோ பேர் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்காங்க. என்னுடைய அனுபவத்திலே நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு பழமொழி இரவில் செய்தாலும் அரவில் செய்யாதே அப்படின்னு இப்படி எத்தனையோ பழமொழிகள் இருக்குது. இந்த பழமொழிகளுக்கான விளக்கங்களை பார்க்கிற பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த பழமொழிகளை பற்றி, அதாவது ஜோதிட பழமொழிகளை பற்றியெல்லாம் தொடர்ந்து தந்தி தொலைக்காட்சியிலே சொல்கிறேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று வள்ளல்களின் ஒத்துழைப்பு கிடைத்து வளர்ச்சி கூடுகின்ற நாள். இன்று வங்கி சேமிப்பு உயரும். நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டிலே பலம் பெற்று சஞ்சரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய கருத்துக்களையும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசியிலேயே சூரியன் இருக்கின்றார். சூரிய பலம் நன்றாக இருந்தால் காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும் என்பார்கள். அதோடு கூட குருவும் இருக்கின்றார். குரு லாபாதிபதி. லாபாதிபதி ராசியில் இருந்தால் லாபம் கிடைக்க வேண்டும். எனவே தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் ஊதிய உயர்வை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். பொதுவாக இன்று தலைமையின் ஆதரவு கிடைத்து மகிழ்ச்சி அடையும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் செயல்படுகிறது. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு உண்டு. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டு. கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. புத்திர ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியில் இன்று கொஞ்சம் வலிமை இழந்திருக்கிறார். எனவே குழந்தைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வெளியூரில் படித்துக் கொண்டிருந்தால் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அவருடைய நிலைமைகளை சீராக்கி வைத்துக் கொள்வதும் நெறிப்படுத்துவதும் உகந்தது. அதே நேரத்தில் இன்று ஒன்பதில் சனி. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். இன்று நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு துணிந்து செயல்பட வேண்டிய நாள். தொல்லை தந்தவர்கள் விலகுவார்கள். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டே விலகிச் செல்லும் யோகம் உண்டு. காரணம், உங்களுக்கு செவ்வாய் பலம் பெற்றிருக்கின்றார். செவ்வாய் பலம் நன்றாக இருந்தாலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கூட இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக விளங்குவார்கள். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும் ஒரு உன்னதமான நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று பகல் ஒன்று ஏழு வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். எனவே விரையாதிபதி சந்திரன் இருப்பதால் காலை நேரத்தில் விரயங்கள் அதிகரிக்கும். மாலை நேரத்தில் வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். முடியாத காரியத்தை கூட முடித்துக் கொடுக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இன்று அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் கூட சில நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறலாம். நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இன்று படிப்படியாக நடைபெறத் தொடங்கும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும் சூழல் போன்றவைகள் எல்லாம் இன்று ஏற்படும். பத்திலே குரு, பத்தில் குரு இருந்தால் பதவி மாற்றம் என்று ஒரு பழமொழி. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். ஒரு சிலருக்கு யோகமாக இருப்பவர்களுக்கு இலாகா மாற்றங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் ஒன்று ஏழுக்கு மேல் சந்திரன் உங்கள் ராசிக்குள் வருகின்றார். சந்திரன் மனதுகாரகன். அவரோடு கேது இணைந்திருக்கின்ற பொழுது மன அமைதி கொஞ்சம் குறையலாம். இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற ரெட்டித்து சிந்தனை அதிகரிக்கும். எதையும் நீங்கள் துணிந்து செய்ய இயலாது. அருகில் இருப்பவர்களின் ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படும். உத்தியோகத்திற்கு கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை சுமத்துவார்கள். நிர்பந்தத்தின் காரணமாக சில சிக்கல்கள் கூட ஏற்படலாம். எனவே எதிலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற நாள். உங்களுக்கு பாடுபட்டதற்கேற்ற பலன் இன்றைக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதில் புதனோடு இருக்கின்றார். எனவே பொன்பொருள்கள் சேரலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு நல்ல காரியங்கள் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. செவ்வாய் பலமும் நன்றாக இருப்பதால் விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைந்து உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வையும் இருக்கிறது, சூரிய பார்வையும் இருக்கிறது. அரசு வழியில் உங்களுக்கு விருதுகளும் பாராட்டுகளும் கூட கிடைக்கலாம். அதே நேரத்தில் வாகன யோகம் உங்களுக்கு உண்டு. வளர்ச்சி கூடுகின்ற விதத்திலேயே குருவின் பார்வை இருப்பதால் வரன்கள் வாயில் தேடி வரும். சந்தித்த நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கும். சிந்தித்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடியும். இந்த நாள் இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆறிலே குரு. ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பதனாலே மறைமுக எதிர்ப்புகள் கொடிகட்டி பறக்கும். எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் முன்னதாக அருகில் இருப்பவர்களிடம் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்து கொண்டால் அதன் விளைவாக அந்த காரியம் நடைபெறாமல் போகலாம். சுற்றம் சூழ என்று சொல்லி சொல்வது போல உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ஆறில் குரு இருப்பதனாலே பகை உணர்வு மிக்கவர்கள் பக்கத்தில் இருப்பார்கள் என்பதால் நீங்கள் எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிக்க இயலாமல் கூட போகலாம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெய்வ வலிமை இருக்கிறது. ராசிநாதன் குரு என்பதனாலே இன்று அருகில் இருக்கும் ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பகல் ஒன்று ஏழு வரை சந்திராஷ்டமம். எனவே காலை நேரம் உங்களுக்கு சலசலப்பாக இருக்கும், மாலை நேரம் கலகலப்பாக இருக்கும். எதையும் காலை நேரத்தில் நீங்கள் தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாமல் திணறுவீர்கள். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுக்க மறுப்பார்கள். ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவுக்கு கூட பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் பகல் ஒன்று ஏழுக்கு மேல் வருகிறது. எனவே ஏதாவது ஒரு புது முயற்சிகள் செய்ய நினைத்தால் காலையில் செய்து விடுவது நல்லது. ஒரு அனுபவஸ்தர்களை ஆலோசனை பெற அல்லது பணம் சம்பந்தமாக ஏதேனும் ஏற்பாடு செய்ய நினைத்தால் மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் ஏற்படும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். செய்யும் காரியங்கள் சிறப்பாக நிறைவேறாது. எனவே காலையிலேயே நீங்கள் சில காரியங்களை முடித்து விடுவது நல்லது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். இருந்தாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை சமாளித்து விடுவீர்கள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு. உதவிக்கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை உயர்கின்ற நாள். இன்று பதவிகளை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். ஏழரை சனி நடைபெறுகிறது. ஏழரை சனி ஆதிக்கத்தில் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வரலாம். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கொடுக்கலாம் என்று இருப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். சுய ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடைபெற்றால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் ஒரு சிலருக்கு அயல்நாடு செல்லும் யோகம் கூட உண்டு. இன்று மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருக்கின்றார். எனவே உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக விளங்குவார்கள். கடன் சுமை குறையவும் வழி பிறக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.